ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 24ஆம் தேதி புதன்கிழமை பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை. இந்த ரெண்டு சீரியலும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாக்யலட்சுமியில் இப்போ வந்து இனியா பப்பில் இருக்காங்க. அங்கே வந்து சின்னதாக ஒரு கலாட்டா ஆகிடுது. உடனே பப் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸை வந்து வர சொல்லிடுறாங்க. பசங்க எல்லாரும் வந்து இல்லை இல்லை பொண்ணுங்களை விட்டுருங்க, நாங்கள் தான் வந்து எங்கள் சீனியர் தான் ஃபஸ்ட்டு பிரச்சனை பண்ணார், அவர் தான் வந்து அடித்தார், அதனால தான் நாங்களும் வந்து அவங்கள வந்து அடிக்க வேண்டியதாக போயிடுச்சு, மற்றபடி பொண்ணுங்க எந்த தப்பும் பண்ணல, அவங்கள வந்து அனுப்பிடுங்க சார், ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்ன்றாங்க. இங்கே வந்து பொண்ணுங்கள்லாம் எல்லாம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுதுங்க. இல்லை இல்லை உங்களெல்லாம் முடியாது, நீங்கள்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்கே உங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்களை அங்கே நிற்க வச்சாதான் அப்போ தான் உங்களுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்ற மாதிரி மேனேஜ்மெண்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சின்ன பிரச்சனை, கொஞ்சம் விட்டுருந்தா பப்போட கண்ணாடி கிண்ணாடி எல்லாமே வந்து உடஞ்சிருக்கும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்க திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து பொண்ணுங்கள்லாம் கெஞ்சுறாங்க, ஐயோ சார் இல்லை சார் இல்லை சார், எங்கள் வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, நாங்கள் என்ன தப்பும் பண்ணல அப்படின்ற மாதிரி இனியா அப்புறம் மற்ற பிள்ளைங்கள்லாம் வந்து அழுதுங்க. அந்த பசங்களும் வந்து கெஞ்சுறாங்க, சார் நாங்கள் வேணால் கூட இங்கே இருக்கோம் சார், ஆனால் பொண்ணுங்களை அனுப்பிடுங்க sir, please sir please sir அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அந்த பப் மேனேஜர் வந்து சரிம்மா நீங்கள் கிளம்புங்க அப்படின்றாங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க அந்த பக்கம் நகர்றதுக்குள்ளார வந்து போலீஸ் வந்து வந்துடுறாங்க. லேடிஸ் போலீஸும் வந்து வந்துடுறாங்க. உடனே போலீஸ் வந்துட்டு என்ன சார் நடந்தது அப்படிங்கும்போது இந்த மாதிரி இந்த பசங்கள்லாம் இங்கே உள்ளே வந்து கலாட்டா பண்ணிட்டாங்க, அடிதடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உங்கள் வயசெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உங்களெல்லாம் பார்த்தா சின்ன பிள்ளைங்களா தெரியுது, என்ன படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டானா கேட்கும்போது இந்த மாதிரி காலேஜ் ஃபஸ்ட் இயர்னு சொல்கிறாங்க. காலேஜ் ஃபஸ்ட் இயரா, எடுங்க உங்கள் ஐடென்டி கார்டெலாம் எடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பசங்கள்லாம் ஐடென்டி கார்டெலாம் எடுக்கிறாங்க. உடனே லேடி போலீஸ் வந்து நீங்களும் எடுங்க உங்கள் ஐடென்டி கார்டெலாம் எடுங்க, பொம்பளை பிள்ளையா இருக்கீங்க, இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணியிருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் ஒரு பயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஐடி கார்டு பார்க்குறாங்க. அதில் ஏஜை பார்த்துட்டு திட்டுறாங்க. அந்த இன்ஸ்பெக்டரும் வந்து திட்டுறாங்க, இந்த லேடி போலீஸ் இவங்களுமே வந்து திட்டுறாங்க. வெறும் 18-19 வயசு தான் ஆகுது, உங்களுக்கு வந்து பப்பு வந்து கேட்குதா, ஏன் சார் 21 வயசு கம்மியாக இருக்கிறவங்கள பப்புக்குள்ளார அலோவ் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து கேட்கவும், இல்லை சார் எல்லாருமே பேராக வந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால எங்களால் கவனிக்க முடியாமல் போயிடுச்சு, ஆனால் இவங்க இந்த மாதிரி கலாட்டா பண்ணுவாங்கன்னு நாங்கள் வந்து நினைக்கல, சாரி சார், இனிமேல் இந்த மாதிரி நடக்காது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்குலாம் எவ்வளோ பிரச்சனை நடக்குது சமூகத்தில், எவ்வளோ டார்ச்சர்லாம் நடக்குது, பொண்ணுங்களுக்கு ஒரு சேஃப்டி இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சும் இந்த வயசில் நீங்கள்லாம் பப்புக்கு வந்திருக்கீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து என்னை வந்து மீட் பண்ணி ஆகணும், ஏறுங்க எல்லாரும் வண்டியில் ஏறுங்க, முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து கால் பண்ணுங்க, வரட்டும் அவங்கள வந்து நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே இனியாவுக்கு வந்து பயங்கர பயம் ஆயிடுது. ஐயோ சார் வேணாம் சார், வீட்டுக்கெலாம் தெரிந்தால் பிரச்சனை ஆகிடும், நாங்கள் இங்கே வந்ததே வீட்டுக்கு வந்து தெரியாது, வேணாம் சார் ப்ளீஸ் சார் எங்களை விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஆனால் வந்து அவங்க விடுறதா இல்லை, எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்கம்மா கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எல்லாரையும் வெளியில் இழுத்துட்டு வராங்க. அப்போ பார்த்து பக்கத்து ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து ராதிகா வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டு இருக்காங்க.
அவங்க வந்து பேசி முடிச்சுட்டு கரெக்டாக வெளியில் வராங்க. இந்த பக்கம் பார்த்தா போலீஸ் ஜீப்பெல்லாம் நிற்கிறத பார்த்துட்டு அந்த பப்பில் ஏதோ கலாட்டா போல இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து சரி நீ அடிக்கடி இனிமேயாவது கால் பண்ண, நான் கால் பண்ணாலும் நீ எடுத்து அட்டன் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. சரின்ட்டு ராதிகா வந்து கிளம்புறதுக்காக காரில் ஏற போகும்போது கரெக்டாக பப்புக்கு வெளியில் வந்து பசங்களெல்லாம் இழுத்துட்டு வராங்க போலீஸு. அப்போ வந்து பசங்க பொண்ணுங்க எல்லாம் வர்றது வந்து ராதிகா வந்து அப்படியே பார்க்குறாங்க. இனியா வந்து அந்த சைடு திரும்ப நின்றுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ராதிகாவுக்கு வந்து தெரியல. இனியா வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, ப்ளீஸ் மேடம் ப்ளீஸ் மேடம் விட்டுருங்க மேடம், நாங்கள் எந்த தப்பும் பண்ணல, நாங்கள் குடிக்கல, எந்த தப்புமே பண்ணல, இந்த மாதிரி கலாட்டா நடக்கும்னு கூட தெரியாது, தெரியாமல் இங்கே வந்துட்டோம், இனிமேல் இங்கே வரமாட்டோம், ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு இனியா திரும்பும் போது ராதிகா வந்து இனியாவோட ஃபேஸை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்து வராங்க. வந்துட்டு போலீஸ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு மேடம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏ இனியா இங்கே நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ராதிகா பக்கத்தில் வந்துடுறாங்க. இனியா ராதிகா பக்கத்தில் வந்து நின்றுட்டு இந்த மாதிரி என் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்தேன், ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணி இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, இங்கே வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லி சொல்கிறாங்க, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி இனியா கேட்கவும் உடனே அவங்க வந்து போலீஸ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மேடம் அவள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுற பொண்ணு கிடையாது, ஏதோ தெரியாமல் இங்கே வந்து வந்துட்டா, விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, யார் நீங்கள் பாட்டுக்கு வந்து விட்டுருங்கன்னு சொல்கிறீங்க, அவங்க பேரண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி ராதிகா சொல்லவும் அதெல்லாம் முடியாது, அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஸ்டேஷனுக்கு வர சொல்லிட்டு எதுனாலும் பேசிட்டு கூட்டிகிட்டு போக சொல்லுங்க அப்படின்னாது மற்ற பிள்ளைங்களும் கேட்குதுங்க. மேடம் மேடம் எங்களையும் காப்பாற்றுங்க, கூட்டிகிட்டு போக வேணாம்னு சொல்லுங்க, நாங்கள் இங்கே வந்ததெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்து தெரியாது, தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி மற்ற பிள்ளைங்களும் சொல்கிறாங்க. நீங்கள் எதுனாலும் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி போலீஸ் சொல்லவும் உடனே போய் அவங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க பசங்களை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. கால சூழ்நிலாம் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன வேலை பண்ணிருக்கீங்க நீங்கள்லாம், என்ன வயசாகுது, முளைச்சி 3 இடம் இல்லை, அதுக்குள்ளார உங்களுக்குலாம் பப்பு கேட்குதா, குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் திட்டிகிட்டு இருக்கும்போது ராதிகா வந்து போய் கேட்குறாங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணுங்க எந்த தப்பும் பண்ணல, தெரியாமல் பண்ணிட்டாங்க, இனிமேல் வந்து இங்கே வரமாட்டாங்க, அவங்கள விட்டுருங்க சார், போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து கேட்குறாங்க. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஒத்துக்கிறது கிடையாது. அதெல்லாம் வந்து எதுனாலும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க, அப்படியெல்லாம் விட முடியாது, இப்படியே நாங்கள் விடுறதுனால தான் இவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பே இருக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் திட்டவும் உடனே ராதிகா வந்து அவங்க அண்ணன் சந்துருக்கு கால் பண்ணி, அவங்க அண்ணன் சந்துருவோட ஃப்ரெண்டு தான் வந்து போலீஸில் இருக்கார் இல்லையா ஏசிபி, அது மூலியமாக தானே ஈஸ்வரியை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, அந்த அவங்களுக்கு வந்து பேச சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா வந்து கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பொண்ணாக வந்து போலீஸ் ஜீப்பில் ஏற்றுறாங்க. கரெக்டாக இனியாவை வந்து ஏற்ற போகும்போது இன்ஸ்பெக்டர் வந்து கால் வந்துடுது, ஏசிபிட்ட வந்து கால் வந்துடுது. உடனே வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. உங்களுக்கு ஏசிபி எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாட்ட கேட்கும்போது எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பொண்ணுங்களெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போங்க, மற்ற பொண்ணுங்களையும் வந்து இறக்கி விடுங்க, இனிமேல் இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி எச்சரித்து அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பசங்களை மட்டும் ஏற்றுங்க ஜீப்பில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க.
உடனே வந்து ரொம்ப ரொம்ப thanks aunty அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இனியாவை வந்து இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்து ராதிகா வந்து திட்டுறாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, உனக்கு என்ன வயசாகுது, இந்த மாதிரி பப்புக்கெல்லாம் வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் நான் வந்து வந்தேன், அவங்க எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா, ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா உனக்கு எங்கே போச்சு அறிவு அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து திட்டிகிட்டு இருக்கும்போது செழியன் வந்து கால் பண்ணுறாரு. அண்ணன் தான் கால் பண்ணுது அப்படின்னதும் உடனே வந்து ராதிகா வந்து ஃபோனை பிடுங்கி ராதிகா வந்து பேசுகிறாங்க. நான் ராதிகா பேசுகிறேன் அப்படின்றாங்க. செழியன் வந்து அந்த பக்கம் இனியா பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு திட்டுறாரு. எத்தனை தடவை உனக்கு கால் பண்ணுறது, எடுக்கவே மாட்டேன்ற, உன் ஃப்ரெண்டு வீட்டு வாசலில் தான் நின்றுட்டு இருக்கேன், உள்ளே போய் கேட்டால் வீட்டில் யாரும் இல்லைன்னு சொல்கிறாங்க, எங்கே தான் இருக்க நீ அப்படின்னு சொல்லும்போது நான் ராதிகா பேசுகிறேன், இப்போ இனியா வந்து ஒரு லொக்கேஷன் அனுப்புவா, அங்கே வந்து கிளம்பி வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே இனியா எங்கே இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நான் தான் சொல்கிறேன்ல, அவள் லொக்கேஷன் அனுப்புவா, கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையை சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க ராதிகா. அங்கே காம்படிஷனில் வந்து லாஸ்ட்டு 10 மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாரும் பிளேட்டிங் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கோபி வந்து சொல்லிட்டு இருக்காரு, எதுக்கு லாஸ்ட் 10 மினிட்ஸ், எப்படியோ பாக்யா தான் வின் பண்ண போறா, நான் தோக்க போறது உறுதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளார இங்கே வந்து ராதிகா வந்து செழியனை வர சொல்றாங்க இல்லையா, செழியன் வந்து வந்துடுறாங்க. ஏ இனியா என்னது இங்கே நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரெண்ட்ஸோட அவள் வந்து பப்ல வந்து குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்றாங்க. என்ன என்ன வேலை பண்ணி வச்சிருக்க, என்னது இதெல்லாம் அப்படின்னா, ஐயோ அண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா, நான்லாம் குடிக்கலண்ணா, நான்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணலண்ணா, ஃப்ரெண்ட்ஸ் கம்பல் பண்ணி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்கண்ணே அப்படின்ற மாதிரி இனியா வந்து அழறாங்க. உடனே செழியன் வந்து திட்டுறாரு, அம்மா எதுக்கு அத்தனை தடவை ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கேட்டே இருந்தே, இதுக்கு தான் இந்த மாதிரிலாம் எந்த தப்பும் நடக்கக்கூடாதுன்னு தான் அம்மா ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க, எவ்வளோ தைரியம் தான் நீ வந்து இங்கே வந்து வந்திருப்ப, முதல்ல வா, நீ வீட்டுக்கு வந்து எதுனாலும் வந்து நீ பேசு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இந்நேரம் உன் தங்கச்சி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இருந்திருப்பா, நான் தான் வந்து பேசி இங்கே நிப்பாட்டி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. செழியன் வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க, இதை நாங்கள் மறக்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, நீ முதல்ல வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து செழியன் வந்து சொல்கிறாரு. இனியா வந்து திட்டுறாரு, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, என்ன வேலை பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கும்போது சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராதிகாவுக்கு thanks சொல்லிட்டு செழியன் வந்து கிளம்ப போகும்போது இனியாவோட கையை பிடிச்சி நிப்பாட்டுறாங்க ராதிகா. என்ன வந்த நீ பாட்டுக்கு நீ வந்து கூட்டிட்டு கிளம்புற, அப்படியெல்லாம் இனியாவை வந்து என்னால் அனுப்ப முடியாது, முதல்ல உங்கள் அம்மா கிளம்பி இங்கே வந்து ஆகணும், உங்கள் அம்மா இங்கே வந்தாதான் இனியாவை வந்து நான் அனுப்புவேன், அதுக்கு முன்னாடி இனியாவை அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செமையாக ஒரு செக் வச்சுட்டாங்க ராதிகா. இப்போ பாக்யா வந்து காம்படிஷனை விட்டுட்டும் வரவும் முடியாது. ஆனால் இனியா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ல இருக்கான்னு சொல்லும்போது பாக்யா வராமல் இருக்கவும் முடியாது. ராதிகாவுக்கு வந்து கோபியும் பாக்யாவும் ஒரே காம்படிஷன் தான் போயிருக்காங்களா என்னன்றதும் தெரியுமான்றதும் நம்மளுக்கு வந்து தெரியாது. ஆனால் இந்த சூழ்நிலை வந்து ராதிகா நல்லா யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க. ஏன்னா அன்னைக்கு சொன்னாங்கல்ல, உங்கள் பொண்ணு இனியாக்கும் இதே நிலமை போலீஸ் கேஸுன்னெலாம் வரும், அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு சவால் விட்டு போனாங்க இல்லையா. இப்போ இதே பப்பு வாசல்ல நிற்க வச்சு பாக்யாவை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அட்வைஸை இது பண்ணுவாங்க. அடுத்தவங்களுக்கு பண்ணுறது வந்து ஈஸி, ஆனால் அவங்கவுங்களுக்குன்னு வந்தால் தான் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாளைக்கு வந்து ராதிகாவுக்கு வந்து நம்ம டைரக்டர் தான் எப்போவுமே ராதிகாவுக்கு தானே மாசாக டைலாக்லாம் கொடுப்பாங்க.
பாக்யா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிற மாதிரி தானே எப்பயும் காட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு எபிசோடாக தான் நாளைக்கு வந்து இருக்க போகுது. எப்போ வந்து இனியா பப்புக்கு வந்தாங்களோ, அதுவும் பக்கத்துலேயே ராதிகா வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பேசின மாதிரி காட்டினாங்களோ, அப்பயே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரும். ராதிகா மூலியமாக தான் இனியா வந்து ஒரு சேவ் ஆவாங்க. அதை வச்சு பாக்யாவுக்கு கண்டிப்பாக ஒரு நோஸ்கட் கொடுப்பாங்க ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயந்தான். அதுதான் இப்போ வந்து நடந்திருக்கு. இப்போ வந்து செழியன் கூட இனியாவை அனுப்ப மாட்டேன்றாங்க ராதிகா. பாக்யா இங்கே வந்து ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நாளைக்கு காம்படிஷனில் என்ன நடக்க போகுது, பாக்யா இங்கே வந்ததுக்கப்புறம் ராதிகா என்னெல்லாம் ஆட்டம் போட போகிறாங்க அப்படின்றத வந்து நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மயுவை வந்து கோர்ட்டுக்கு பாக்யா கூட்டிகிட்டு வந்ததுக்கு ரிவெஞ்ச் எடுக்க தான் ராதிகா ரெடியாக இருக்காங்களே ஒழிய ஈஸ்வரி கிட்ட இது வரைக்கும் அவங்க ஒரு மன்னிப்போ ஒரு அப்பாலஜைஸோ எதுவுமே பண்ணவே இல்லை. ஆனால் வந்து அவங்களுக்கு சாதகமாகவே தான் எப்பயுமே பாக்யலட்சுமியில் ஸ்டோரி போயிட்டு இருக்கிறது நம்மளுக்கே ரொம்ப கடுப்பாக தான் இருக்குது. சரி, இருந்தாலும் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம சிறகடிக்க ஆசையில் என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். மீனா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் ஷோரூம்க்கு எப்பயும் முத்து வழக்கமாக கார் எடுப்பார் இல்லையா, அந்த ஷோரூம்க்கு வந்து செல்வத்தோட வந்திருக்காரு. இந்த மாதிரி வந்து மனோஜ் பணம் கொடுத்துருக்கான் மீனாவோட நகையை விற்றதுக்காக, அதனால வந்து அதில் ஒரு கார் வாங்கலான்னு சொல்லிட்டு மீனா சொன்னா வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்தை கூட்டிகிட்டு முத்து வந்துட்டு அந்த முதலாளி போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த முதலாளி சொல்கிறாருப்பா, நீ அரசியல்வாதி கூட்டிகிட்டு வந்தலப்பா, அவர் அதுக்கப்புறம் அவர் சொல்லி ஒரு 4-5 பேர் வந்து கார் வாங்கிட்டு போனாங்க, அந்த மாதிரி நல்ல பார்ட்டி இருந்தால் கூட்டிகிட்டு வா முத்து அப்படின்ற மாதிரி அந்த ஓனர் வந்து சொல்கிறாங்க. சரிப்பா இப்போ என்ன விஷயமா வந்திருக்கு அப்படின்னதும், அண்ணா இன்னொரு கார் வாங்கணும் அப்படின்னது, யாருக்குப்பா தெரிஞ்சவங்களுக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைண்ணே எனக்கு தான், இன்னொரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கி அதை வந்து ரெண்ட்டுக்கு விடலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, நல்ல ஐடியா தான்ப்பா, இந்த மாதிரி நீ மேலே மேலே முன்னேறி வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு 4 கார் வந்து வந்திருக்கு, அது எல்லாமே நல்ல நல்ல வண்டி தான், கம்மி மைலேஜ் தான் ஓடி இருக்கு, நீ போய் பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ போய் பார்க்குறாரு முத்து. அதில் 2 கார் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரெண்டுமே நல்லாயிருக்கு, சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. மீனா தானே கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா, அதனால மீனாவே வர சொல்லி செலக்ட் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனாக்கு வந்து கால் பண்ணுறாரு. மீனா வந்து அப்போ தான் பூ கொடுக்கறதுக்காக வெளியில் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. சொல்லுங்க அப்படின்னது, இந்த மாதிரி நம்ம எப்பயும் வந்து செகண்ட் ஹேண்ட் கார் எடுப்போம்ல ஒரு ஷோரூம், அங்கே வந்து வந்துடு மீனா அப்படின்றாங்க. ஏங்க அப்படின்றாங்க. நீ கிளம்பி வாயேன், புதுசாக வந்து கார் வந்து வந்திருக்கு, நீ தானே கார் வாங்கணும்னு சொன்னல, அதனால நீயே வந்து செலக்ட் பண்ணுவா அப்படின்னதும் இப்பயே வரணுமான்றாங்க. பின்ன இப்பயே வரணுன்றதுக்காக தானே ஃபோன் பண்ணுறேன், கிளம்பி வா அப்படின்றாங்க. மீனா வந்து அங்கே போகிறாங்க. ஏண்டா சிஸ்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி செல்வம் சொல்லும் போது, அவள் எப்போவுமே நான் என்ன யோசிக்கிறேனோ அதுக்கு என்ன நேர்மாறாக யோசிச்சு ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவா, நீ வேணா பாரேன் அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. மீனா வந்து அங்கே வராங்க. வந்ததும் 2 காரையும் காட்டுறாங்க. 2 காரையுமே பார்க்குறாங்க மீனா. ரெண்டுமே நல்லா தான் இருக்குது, ஆனால் ஒரு விஷயம் அப்படின்றாங்க. சொல்லு, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதே வாங்கிடலாம் அப்படின்றாரு முத்து. இல்லைங்க இப்போ நம்ம கார் அவசியம் வாங்கணுமா அப்படின்றாங்க. உடனே முத்து சொல்கிறாரு செல்வத்துக்கிட்ட, பார்த்தல்ல நான் சொன்னல, நான் சொன்ன மாதிரியே சொல்கிறாள்ல அப்படின்னது, இப்போ நீ தானே கார் வாங்கலான்னு சொல்லி சொன்ன, இப்போ திடீர்னு இப்படி மாற்றி பேசுகிற அப்படின்ற மாதிரி கேட்குறாரு முத்து. இல்லைங்க இப்போ வீடு இருக்கிற சூழ்நிலையில நம்ம கார் வாங்கினா சரியாக இருக்குமா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அப்படின்றாங்க.
என்ன இப்போ வீடு இருக்கிற சூழ்நிலையில் அப்படின்ற போது, இல்லை வீட்டில் வந்து அத்தையும் மாமாவும் பேசாமல் இருக்காங்க, இப்போ போய் நம்ம கார் வாங்கி கொண்டு போய் நிப்பாட்டினா அதை வந்து அவங்க சந்தோஷமாக அதில் வருவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைன்னா மட்டும் நான் அப்படியே கார் வாங்கிட்டேன் எங்கள் அம்மா அப்படியே குஷியாக தான் வந்து காரில் ஏறுவாங்க பாரு, அதான் அப்பா சொல்லிட்டாரு, அது வந்து அவங்க பிரச்சனை அவங்க பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கு மேலே நம்ம அதில் தலையிட முடியாது மீனா, புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க அப்படி இல்லை, வீட்டில் நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், அப்போ தான் நம்ம செய்கிற அந்த விஷயமே நிறைவாக இருக்கும். அத்தை மாமா இந்த மாதிரி சங்கடத்தில் இருக்கும்போது நம்ம வந்து கார் வாங்கி நிப்பாட்டுறது எனக்கு சரியாக படாது, அதனால் வந்து கொஞ்சம் யோசிச்சு செய்யலாங்க, நீங்கள் அவசரப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஓ அப்படியா, நீ அப்படி வந்து சொல்ல வரியா, நீ சொல்கிறதையும் நான் வந்து ஒத்துக்கிறேன், சரி நீ வீட்டுக்கு போ, இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அது வந்து ஒருத்தரால தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க முத்து. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னதும், இல்லை நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்றாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னதும், நான் தான் சொல்கிறேன்ல நீ போ, நான் வரேன், எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு மீனாவை அனுப்பி வைக்கிறாரு முத்து. சரின்னு மீனாவும் கிளம்பி வந்துடுறாங்க. மீனா மாதிரி ஒரு கேரக்டர் நிஜத்துலலாம் இருக்குமா என்னன்னே தெரியல. நம்ம மீனாவும் சரி பாக்யாவும் சரி பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து நிஜமாக அந்த மாதிரி கேரக்டர்லாம் இருக்கவே முடியாது, அந்த மாதிரியான ஒரு கேரக்டரு. நெக்ஸ்ட்டு வந்து விஜயா வந்து கோவமாக ரோகிணிட்ட சொல்லிட்டு நான் இப்பயே போய் பார்வதி வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்பி வராங்கல்ல. விறு விறுன்னு வராங்க, ஹேண்ட்பேக்கை தூக்கி போடுறாங்க, சோஃபாவில் உட்காடுறாங்க. விஜயா என்னாச்சு, வரும்போதே தீ மிதிக்கிறவன் ஆக்ரோஷமாக வர்ற சாமி மாதிரி இப்போ இப்படி வந்திருக்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வர வீரம் என் வீட்டில் நடக்கிறது போகிறது வர்றது எதுவுமே வந்து சரியில்லை, வீட்டில் இருக்கவே ஆத்திரமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணன் பேசாமல் இருக்கிறத பற்றி தானே சொல்கிற, அதுதான் வந்து அண்ணன் கோவமாக இருக்காங்கன்னு தெரியுதுல்ல, நீ கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும் விஜயா அப்படின்னு பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஒன்று நான் ஒன்றும் அவரை சொல்லலை, அவர் கோவம் தான் இருக்கட்டும், நான் வந்து அதை பற்றி எதுவுமே சொல்ல வரல, என் வீட்டுக்கு வந்து மருமகன் ஒன்று வந்து வாச்சிருக்காப்பார் அப்படின்னது, யாரு மீனாவா, மீனா என்ன பண்ணா அப்படின்றாங்க. நான் ஒன்றும் அவளை ஒன்றும் சொல்லலை, அதான் கடைசி மருமகளாக ஒன்று வந்து தொலைஞ்சிருக்கேன், அந்த பணக்கார பைத்தியம், அதை பற்றி தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்னது ஸ்ருதியா, அந்த கேரளா மருமகளா, அவ தான் உனக்கு செல்ல மருமகளாச்சே, அவளை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவியே அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்ல, உடனே விஜயா வந்து சொல்றாங்க, ஆமா செல்ல மருமகளாம் செல்ல மருமக, அவ என்ன பண்றா தெரியுமா, அந்த மீனாட்டை வந்து என்ன மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொல்றா, அது மட்டும் இல்லாம மீனா நகை எதுக்கு எடுத்து கொடுத்தீங்க, உங்க நகை எடுத்து தர வேண்டியதானு சொல்லிட்டு பாயிண்ட் போட்டு கேட்டுட்டு இருக்கா. நான் பண்ணது தான் தப்புன்றா, மனோஜ் நானும் சேர்ந்து மீனாட்டை மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றா. கொஞ்சம் விட்டா மீனாவை வந்து தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுவா போல இருக்கு. அவ இருக்கா பாரு, அவ வந்து ரொம்ப ஓவரா தான் பேசி என்னை எல்லார் முன்னாடி வந்து அசிங்கப்படுத்துறா, அவளை வந்து சும்மா விடக்கூடாது, நானும் போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா, இப்படியே இருந்தா என் பையனையும் வேலைக்காரனா மாத்திடுவா போல இருக்கு, அவனும் வந்து அவ சொல்றதெல்லாம் கரெக்டுன்ற மாதிரி மண்டைய மண்டையை ஆட்டிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி புலம்பி தள்ளுறாங்க விஜயா. உடனே வந்து ஏன் உனக்கு தான் அவளைன்னா ரொம்ப பிடிக்குமே, பணக்கார வீட்டு மருமகன் சொல்லிட்டு சொல்லுவல்ல, திடீர்னு இப்போ என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஆமாம், பணக்கார மருமக வேணா சொல்லிக்கலாம், கௌரவத்துக்கு வேணா பணக்கார வீட்டு சம்பந்தம்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்களால நயா பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏதோ ரோகிணியாவது அப்பப்போ அவங்க அப்பா வீட்டிலேருந்து காசெல்லாம் வாங்கிட்டு வரா, இவளால் என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கௌரவத்துக்கு வேணா சொல்லிக்கலாம் அப்படின்னு மனசாட்சியே இல்லாமல் சொல்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், வீட்டில் வந்து இப்போ அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு, அந்த பிரச்சனைலாம் முடியட்டும், அவளை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, என்ன பண்ண போகிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இரு இரு, அதுக்குன்னு ஒரு சந்தர்ப்பம் வரும். முதல்ல அவளோட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் மீனாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கட் பண்ணி விடணும். இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒரு வழி ஆக்கிடுவாங்க போல இருக்கு. இதை நான் சும்மா விட போகிறது கிடையாது, அவளுக்கு ஒரு வழி பண்ணுறேன் நான் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மீனாவை கூட விட்டுட்டாங்க. ஸ்ருதி மேலே தான் அவ்வளோ கோவமாக அவ்வளோ காண்டில் வந்து இருக்காங்க. இங்கே இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது டப்பிங் ஸ்டுடியோவில் ஸ்ருதி வந்து டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சீரியலுக்கு டப் பண்ணி முடிச்சதும் சரி சார் கிளம்பவா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா அடுத்தது ஒரு சீரியல் இருக்குது, அதுவும் இன்றைக்கி பேசி கொடுத்துடுங்க, ரொம்ப அர்ஜென்ட்டு, அது வந்து கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னலான சீனு, டெலிவரி சீன் அப்படின்னதும், அதுதான் அந்த மாதிரி சீனுக்கு வந்து நிறைய நான் பேசியிருக்கேன்ல சார், அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லைம்மா இந்த சீனுக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவே எமோஷ்னலாக பேச வேண்டியதாக இருக்கும், அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பேசுங்கம்மா அப்படின்ற மாதிரி அந்த டப்பிங் ஸ்டுடியோவில் இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஸ்ருதியும் அந்த சீனை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த டெலிவரி சீனில் அவங்க கத்துறது அதுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு அதே மாதிரி வாய்ஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க ஸ்ருதி. அந்த பொண்ணு வந்து துடிக்கிறது, வலியில கத்துறது இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. உடனே அவங்க பேசி முடிச்சுட்டு வந்ததும் இங்கே வந்து சொல்கிறாங்க, நல்லா பேசுனீங்கம்மா அப்படின்னு அங்கே இருக்கிறவர் சொன்னதும் ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, பேசுனதெல்லாம் ஓகே தான் சார், ஆனால் அந்த பொண்ணு வந்து துடிக்கிறத தான் பார்க்க முடியல, ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு அப்படின்னது. நான் தான் சொன்னேன்லம்மா இந்த சீன் வந்து ரொம்ப எமோஷ்னலான சீன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால என்னம்மா அப்படின்னதும், இல்லை இல்லை பார்க்குறதுக்கே இவ்வளோ இதாக இருக்கே, அப்போ அனுபவிக்க அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா சொன்னீங்க அப்படின்றாங்க. இல்லை சார் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க ஸ்ருதி. உடனே வந்து அவங்க அம்மாவும் கால் எடுத்து பேசுகிறாங்க. என்ன ஸ்ருதி எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சாரி மம்மி அப்படின்றாங்க. எதுக்கு சாரி சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவங்க இந்த மாதிரி நடந்ததை வந்து சொல்கிறாங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு டெலிவரி சீனுக்கு வந்து டப்பிங் பேசினேன், அப்போ வந்து அந்த பொண்ணு துடிச்சதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுச்சு, நான் பிறக்கும் போது உனக்கு அப்படி தானே வலிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க ஸ்ருதி. என்ன ஸ்ருதி இதெல்லாம் போய் புதுசாக வந்து கேட்டுட்ருக்க, எப்பவுமே உனக்கு படத்தில் இதெல்லாம் பார்த்தாதான் இதெல்லாம் கேட்கவே தோணுமா, எல்லாரும் அது வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே, அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்தா எல்லாமே சரியாக போயிடும், அந்த மாதிரி பெயின் எல்லாம் வர்றது எல்லாருக்கும் சகஜம் தானே, ஆமாம் திடீர்னு என்ன நீ இதை பற்றி வந்து கேட்டுட்ருக்க, ஏதாவது குட் நியூஸ் இருக்கா, நீ ஏதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, கன்சீவாக இருக்கியா அப்படின்ற மாதிரி ஸ்ருதியோட அம்மா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து இப்போ அதை நினச்சாவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நீ வந்து ஏதோ எதோ நினச்சி எதுவும் நீ அதெல்லாம் தள்ளி கிள்ளி போட்டுறத புரியுதா அப்படின்ற மாதிரி ஸ்ருதியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. ஒரு அம்மாவா அவங்களோட அக்கறை வந்து கரெக்டான அக்கறை தானே. அதை வந்து அவங்க சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து இந்த சீனை பார்த்ததுமே கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன், அதனால உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் பேசினேன், மற்றபடி என்னை எதுவும் இது பண்ணிக்காத, நான் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க ஸ்ருதி. ஆனால் அதுலேருந்து அவங்களால வெளியிலவே வர முடியல. இப்போ குழந்தை பிறக்கிறத பற்றின ஒரு பயமே அவங்க மனசில் வந்து வந்துடுது. ரொம்ப வந்து வலிக்கும், வந்து பார்க்குறதுக்கே இவ்வளோ இதாக இருக்கே, அனுபவிக்கிறவங்களுக்கு எவ்வளோ இதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அதையே யோசிச்சுட்டு வராங்க. இங்கே வீட்டில் வந்து மீனாவும் ரோகிணியும் டீ குடிக்கலாம் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக ஸ்ருதியுமே வராங்க. எப்பவுமே கலகலப்பாக இருக்கிற ஸ்ருதி வந்து ஏதோ ஒரு யோசனையிலே இருக்கிறத பார்த்துட்டு மீனா வந்து என்னாச்சு ஸ்ருதி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு வந்து டப்பிங்கில் வந்து ஒரு டெலிவரி சீன் வந்து நான் பேசினேன், அது வந்து பார்த்ததுமே எனக்கு வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு, அதுவே என்னோட மைண்டில் வந்து ஓடிட்டு இருக்கு, இப்போ வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து கேட்குறாங்க, உங்களுக்கும் ரவிக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இனிமேல் ரவியை வந்து என் பக்கத்துலேயே வந்து வரவிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னதும், நோ நோ என்னால் குழந்தைய பற்றி இப்போ யோசிக்க கூட முடியல, எனக்கு அவ்வளோ பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நிஜமாவே இப்படி தான் இருக்குமா தெரியல அப்படின்ற மாதிரி ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே நம்ம ரோகிணி வந்து அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு, ஆமாம் அப்படி தான் இருக்கும், ஆனால் அது வந்து ஒரு அழகான ஃபீலிங்கு, முதல்ல கொஞ்ச நாள் வந்து வாமிட்டிங் இருக்கும், அதுக்கப்புறம் தலை சுத்தல் இருக்கும், அதுக்கப்புறம் பேக் பெயின் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குமோ எல்லாத்தையும் அப்படியே வரிசையாக வந்து சொல்கிறாங்க. மீனாக்கும் ஸ்ருதிக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ரோகிணி வந்து அதை அப்படியே அனுபவித்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், வாமிட்டிங் வர மாதிரி இருக்கும், ஃபுட் கிரேவிங் இருக்கும், இதை சாப்பிட்ணுன்னு தோணும், அப்புறம் கால் வீக்காக இருக்கும், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து ரியலைஸ் பண்ணிடுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் அவங்களையே வந்து உத்து பார்க்குறத வந்து ரியலைஸ் பண்ணிடுறாங்க. ஆஹா, தன் வாயாலேயே மாட்டிக்கிட்டேடா குமரா அப்படின்ற மாதிரி வந்து ஷாக் ஆயிடுறாங்க ரோகிணி. அதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டும்போது முத்து வந்து பாட்டியை வந்து கூட்டிட்டு வராங்க. என்ன பாட்டி பிரச்சனையை சரி பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா, இதை வந்து நீ முதலே என்கிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்காதுல்ல, வா வா எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து மேலே போகிறாங்க. வாங்கத்த என்னத்த திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி விஜயா சொல்லவும், ஏன் நான் திடீர்னு வரக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லத்த போன வாரம் தானே வந்துட்டு போனீங்க, அதனால கேட்டேன் அப்படின்னதும், அதை தான் வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சே அப்படின்ட்டு பாட்டி வந்து கோவமாக சொல்கிறாங்க. இப்போ வந்து விஜயாவையும் அண்ணாமலையும் சமாதானப்படுத்துறதுக்காக பாட்டி வந்து வந்திருக்காங்க. ஸோ நாளைக்கு அந்த சீன்ஸ் தான் வந்து ஓட போகுது. பாட்டி வந்தாவே கண்டிப்பாக மாசாக தான் இருக்கும். பாட்டியை பார்த்தாது மீனா வந்து கற்றுக்கணும். என்னதான் இருந்தாலும் நல்லவங்களா இருக்கலாம், ஆனால் ஓவர் நல்லவங்களா இருக்கக்கூடாது. நம்மளோட பாயிண்ட்டுக்காக நம்ம வந்து பேசலன்னா நம்மளை வந்து ஏமாளியாக்கிடுவாங்க. பாட்டியிட்ட எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிற மீனா இந்த விஷயத்தையும் கற்றுக்கிட்டா நல்லா தான் இருக்கும். ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்ட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ரெண்டு சீரியலில் இதுதான் வந்து நடந்திருக்கு. இந்த ப்ரிவ்யூ சொன்ன இதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனல் லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.